தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று முன் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியானது. அந்த மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, விமானம் முன்பதிவு தொடங்கும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியானது. இதோட உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள Kuwait travels club manager திரு அமீர் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டதுக்கு அதுக்கான முழு விளக்கத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறாரு. அந்த காணொலியை இப்போ பாருங்க.
ஹலோ, ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் அனைவருக்கும். Aamir, travel club, travel and tourism Kuwait ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு தகவல்களை உங்களுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு. ஒன்று, குவைத்தில் இன்னையிலிருந்து 27 ஜூன் வேக்சினேட் பண்ணவங்க மட்டும்தான் பெரிய பெரிய மாலுக்கு, ரெஸ்டாரண்ட்ஸ்க்குலாம் போக முடியும்னு சொல்லிட்டு ஒரு ரூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஒரு சிறிய தொகுப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில இருந்து குவைத் வர்றதுக்கு டிக்கெட் புக்கிங்ஸ் பண்ணலாமா அப்படின்றத பற்றியும் ஒரு சிறிய தொகுப்பு. முதல் வந்து இந்த வேக்சினேஷன்ஸ் பண்ணிடுவோம். குவைத்தில் இருக்கிற நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள் ஏதாவது யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல்ல மொபைல் ஐடி மற்றும் இம்யூன் அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 2, நீங்க வேக்சினேட் பண்ணிருப்பீங்க, நீங்க வேக்சினேஷன் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எடுக்கலன்னா ஆப்ஷன் கிடையாது, நீங்க போக முடியாது. ஓகே, எடுத்தவங்களுக்கு என்ன மாதிரி உங்களுடைய ஆப்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்றதை மட்டும் சொல்லிடுறேன். இம்யூன் ஆப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுல 3 விதமான சிக்னல்ஸ் இருக்கும். நம்ம ரோட் சிக்னல் மாதிரி நினைச்சுக்குவோம், ரெட், எல்லோ, கிரீன் அப்படின்னு நினைச்சுக்குவோம். ரெட்டா இருந்தா நீங்க கிளியரா நீங்க வேக்சினேஷன் எடுக்கலன்னா போக முடியலன்றத அதை நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க, அதை மறந்துடுவோம். ரெட் இருந்தா நீங்க போக முடியாது டோட்டலாவே. எல்லோ அண்ட் கிரீன் இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, எல்லோவா இருந்துச்சுன்னா வெரி கிளியர், நீங்க ஒரு டோஸ் எடுத்திருக்கீங்க, இன்னொரு டோஸ் எடுத்து செகண்ட் டோஸ் எடுக்க போறீங்க அப்படின்றத கிளியரா சொல்லியிருக்கு. மூணாவதா அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னோம்னா, கோவிட் வந்தவங்க 90 டேஸ்க்குள்ள இருந்திருப்பாங்க, அவங்க வந்து அவங்களுடைய நேமும் அதுல வந்திருக்கும், அது வந்து எல்லோல இருந்திருக்கும். அடுத்து கிரீன், ரெண்டு வேக்சினேஷன் எடுத்தவங்க இல்ல ரெண்டாவது அது மட்டும் இல்லாம ரெண்டாவது வேக்சினேஷன்ஸ் எடுத்து 14 டேஸ் ஆனவங்க, ஸோ இவங்களை பத்தி கிரீன்ல இருக்கும். ஸோ இந்த எல்லோ அண்ட் கிரீன்ல இருக்கிறவங்க தாராளமா நீங்க பிக் மால்ஸ், எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னோம்னா அவென்யூ சொல்லலாம், நம்ம லூலு ஷ்வைக் மால் சொல்லலாம், மரினா மால் சொல்லலாம், இகிலால இருக்கிற பல மால்ஸ் சொல்லலாம். ஸோ இது மாதிரி மால்ஸுக்கு வந்து தாராளமா நீங்க போகலாம், ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போகலாம், அது மாதிரி காஃபேக்கு போகலாம், அதே மாதிரி கல்ச்சுரல் சென்டர்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா, தியேட்டர்ஸ், ஜிம்மு, சலூன்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் ஆஃப் பிளேசஸ் நீங்க போகலான்னு கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் போகலான்னு கொடுத்துருக்காங்களோ இந்த ரெட் சிக்னல் இருக்கிறவங்க, ரெட் மார்க் இருக்கிறவங்க அங்கெல்லாம் போக வேண்டாம். போனா தேவையில்லாம ஒரு இன்கன்வீனியன்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும், அதை மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து குவைத்தில் இன்னைக்கு வேக்சின் பண்ணவங்களுக்கான பண்ணாதவங்களுக்கான ஒரு இம்ப்ளிமெண்டேஷன்ஸ், என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னைக்கு 27 ஜூன் 2021. அடுத்து டிக்கெட். இப்போ டிராவல் கிளப் சார்பாக வந்து உங்களுக்கு புக்கிங் எடுக்கப்படுது. குவைத் ஏர்வேஸ்ல மட்டும்தான் நம்ம இப்போதைக்கு புக்கிங் எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நல்லா மனசுல வச்சுக்குவோம் ஒரு பாயிண்ட், ஊர்ல நீங்க இன்ஜெக்ஷன்ஸ் எடுக்கலைன்னா உடனே எடுத்துருங்க, வேக்சினேஷன் பண்ணுங்க.
சிஸ்டத்துல உடனே நீங்க அதுக்குன்னு கொடுத்துருக்க அந்த லிங்க்ல உடனே அப்ளை பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. வரலன்னு கவலைப்படாதீங்க. 1 வீக்கா, 10 டேஸா, 15 டேஸா, 1 மந்த்தா இருந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்ரூவல் வந்தாதான் உங்களுக்கு யூஸா இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் கொடுத்துட்டீங்கன்னா செகண்ட் வேக்சினேஷன் 28 டேஸ்ல மறக்காம பண்ணிருங்க. வெளிநாடு வரணும்னு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே 28 டேஸ் வெயிட் பண்ணா போதும். கண்டிப்பா உங்களுடைய பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கேம்ப்ல கண்டிப்பா உங்களுக்கு வேக்சினேஷன் போடுவாங்க. போகும்போது பாஸ்போர்ட் கொண்டு போங்க. மறக்காம பாஸ்போர்ட் நம்பர் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மறக்காம கோவிஷீல்டு போடுற மாதிரி பாத்துக்கோங்க. கோவிஷீல்டு தான் ஆஸ்ட்ராஜெனிக்கா இருக்கிற மெடிசன். ஸோ அதனால வந்து இங்கே ஆஸ்ட்ராஜெனிக்கா இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணுவாங்க. ஆக்ஸ்போர்ட் ஆஸ்ட்ராஜெனிக்கா தான் அலோவ் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும் 4 அலோவ் பண்றாங்க. பட் இந்தியால இருந்து வர்றவங்களுக்காக சொல்றேன். ஸ்ரீலங்கால இருந்து வர்றவங்களா இருந்தாலும் நீங்க வந்து ஃபைசர் ஆஸ்ட்ராஜெனிக்கா இருந்தா போடுங்க. ஒரு சில சிஸ்டர்லாம் கால் பண்ணி கேட்டாங்க, எங்களுக்கு வந்து பொதுவாக அந்த சைனா ஃபார்ம் தான் இருக்குன்னாங்க. சைனா ஃபார்ம் வந்து அப்ரூவல் கிடையாதுங்க இங்க. அது மாதிரி ஸ்புட்னிக் அந்த இது ரஷ்யாவுக்கும் அப்ரூவல் கிடையாதுங்க. அதனால வந்து நீங்க ஆஸ்ட்ராஜெனிக்கா இல்லைன்னா ஃபைசர் இதுல ரெண்டுல ஏதாவது நீங்க ஸ்ரீலங்கால இருந்துச்சு சொன்னா மறக்காம பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் போடுங்களேன். ஊருக்கு வரணும் முடிவு பண்ணினா கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும் பாருங்க. கவர்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி நம்ம இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க நீங்க ஏதாவது அது மாதிரி வெளிநாட்டுல எந்த நாட்டுல இருக்கிறவங்க இருந்தாலும் சரி குவைத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம அந்த Pfizer, Moderna, Johnson Johnson, AstraZeneca இந்த நாள்ல ஒண்ணு பண்ணணும். இந்தியாவில இருக்கிறவங்க மறக்காம கோவிஷீல்டு பண்ணுங்க. கோவேக்சின் பண்ணாதீங்க, அதுக்கு இது வரைக்கும் அப்ரூவல் கிடையாது. கோவிஷீல்டுக்கும் அப்ரூவல் கிடையாது, டைரக்ட் அப்ரூவல் கிடையாது. ஆனா அதுல ஆஸ்ட்ராஜெனிக்கா இருக்கு, அதனால கண்டிப்பா அப்ரூவல் வரும். அதனால அதுல மாற்றம் கிடையாது. அதுக்காக நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம். சில நண்பர்கள் இன்னும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வி கேட்கறதுக்குமே சில நண்பர்கள் இருக்காங்க, கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆஸ்ட்ராஜெனிக்கா தான் வந்து கோவிஷீல்டுன்னு முடிவான அப்புறம் நீங்க வந்து வேக்சினேட் பண்ணி நீங்க போட்டுற வேண்டியதானே. போட்டுட்டு நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி அதுல வந்து நீங்க கோவிஷீல்டுன்னு தேடாதீங்க, ஆஸ்ட்ராஜெனிக்கா, ஆக்ஸ்போர்ட் ஆஸ்ட்ராஜெனிக்கான்னு இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருங்க. அப்புறம் டிக்கெட்டுக்கு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னோம்னா தாராளமா இந்த ஆகஸ்ட் மாசம் தாராளமா நீங்க புக்கிங் போடலாம். நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னோம்னா இப்போதைக்கு ஏதாவது ஒரு டேட்டை நீங்க கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் எடுத்திருக்கீங்க, ரெண்டாவது வேக்சின் எடுக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகும்னு சொன்னோம்னா செப்டம்பர் மேல போக கூட நீங்க புக்கிங் போட்டு வைங்க. ஆகஸ்ட் எண்டு போல புக்கிங் போட்டு வைங்க. ஸோ ப்ரைஸஸ் டிஃபரன்சஸ் ஆகுங்க. அதனால ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, சப்ஜெக்ட் டு அவைலபிலிட்டி. இன்னொன்று மறந்துடாதீங்க, ஃப்ளைட்டு சப்ஜெக்ட் டு அப்ரூவல். நீங்க வர்ற ஃப்ளைட்டு, நீங்க வர்ற நீங்க எடுத்த சீட்டு உங்களுக்கே யூஸ் ஆகுமான்றது நீங்க 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். இதுக்கும் ரெடி ஆகிக்கங்க. ஏன்னு சொன்னா சீட் கெப்பாசிட்டிஸ் குறைக்கலாம், அது மாதிரி லிமிட் பண்ணலாம். ஒவ்வொரு நாட்டுல இருந்து இவ்வளவுதான் வரலாம், லிமிட் பண்ணலாம். ப்ரொசீஜர் இருக்கு. குவைத் முசாஃபர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கு நீங்க அது மாதிரி PCR அங்க எடுத்து லோட் பண்ணணும். இதெல்லாம் சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிருப்போம். Don't worry, அதை எல்லாமே பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்க அங்க PCR எடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இம்யூன் ஆப் நீங்க வந்து அதே தான் இம்யூன் ஆப் மாதிரி நீங்க அதில் நீங்க லோட் பண்ணிருப்பீங்க. அதுல வந்து உங்களுக்கு கிரீனா மாறி இருக்கும். அடுத்து வந்து அதுக்கடுத்து வந்து இதுதான் குவைத் முசாஃபர் ஆப்லயும் நீங்க லோட் பண்ணி நீங்க லோக்கல் பிசிஆர் லோட் பண்ணிருப்பீங்க. ஏற்கனவே குவைத் முசாஃபர் நீங்க வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, நீங்க வேக்சினேட்டட் பண்ணீங்கன்னா அதுலயும் அதுல வேக்சினேட்டட் வந்துடும். அது மட்டும் இல்லாம நீங்க பிசிஆர் லோக்கல் பிசிஆர் நீங்க லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்க அரைவேல ஒரு பிசிஆர் இருக்கு, அதுக்கும் 20 கேடி நீங்க அதுல பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதான் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். புக்கிங் தாராளமா எடுங்க. ஆனா ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, எந்த டிராவல்ஸ் யார் என்ன சொன்னாலும் சரி, flight subject to approval, seat subject to the availability or possibility, travel till last moment. அதை மறந்துடாதீங்க. நீங்க டிராவல் ஏஜென்சிகளை கோச்சிக்கிட்டு ஒன்றும் பயன் கிடையாது. என்ன நடக்குதோ அதை தான் அவங்க கொடுக்க போறாங்க. அவங்க வைக்க போறது இவ்வளவு பெரிய லிஸ்ட் ஆஃப் the services பண்றதுக்கு 5 KD வைக்கிறாங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே டிராவல் ஏஜென்ட்ஸ் மூலமாவே எடுக்க பாருங்க. நீங்க முன்னெல்லாம் நிறைய வந்து நண்பர்கள் வந்து எனக்கு ஒரு 2 கேடி 3 கேடி சேவை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல எடுப்பாங்க. அதுல சில பேத்துக்கு வந்து பயன் இருக்கும், சில பேத்துக்கு பயன் இருக்காது. இப்ப அப்படி வழி இல்லை. டிராவல் ஏஜென்ட் மூலியமா சப்போர்ட் எடுங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரொஃபஷனல்ஸ் பர்சன்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட பண்ணிக்கங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இருந்துச்சுன்னு சொன்னா 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இதுல எனக்கு இந்த லைக் அண்ட் ஷேர் அண்ட் ஃபாலோலாம் கிடையாது. 4 பேத்துக்கு போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். Thank you. மீண்டும் சந்திப்போம்.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.